பூரினா இப்போ பெரும்பாலும் எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா எண்ணெயில் பொரிச்ச பூரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை உண்டு பண்ணுன்ற நினைக்கிறாங்க. ஆனால் கவலையே பட வேணாங்க. நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் இந்த பூரியில் சேர்த்து செஞ்சு பாருங்க. உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. மலச்சிக்கல், அசிடிட்டி எல்லாமே சரியாயிருங்க. அதோட இல்லாமல் செரிமானத்தை கூட மேம்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க இந்த சூப்பரான ஹெல்த்தியான பூரியை எப்படி செய்யலான்றதை பார்த்துலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சூப்பரான பொருள் என்னன்னா வல்லாரை கீரைங்க. வல்லாரை கீரை சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே ரொம்பவே தெரியும் இது. ஸோ இந்த வல்லாரைக்கீரையில் இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து போன்ற எக்கச்சக்கமான சத்துக்கள் அடங்கின இந்த வல்லாரைக்கீரையை வச்சு நம்ம பூரி செய்ய போறாங்க. இது நம்மளோட மூளையோட செயல்பாட்டுக்கு ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கும். இதில் நம்ம சேர்த்து அரைக்க போகிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா செரிமான சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லணும். இதில் ஒரு கைப்பிடி வல்லாரைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம வந்து ஜீரகம் சேர்க்குறோம். ஜீரகமும் வந்து ரொம்பவே செரிமான சக்திக்கு உகந்தது. அதனால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். ஒரு தக்காளி பழம் புளிப்பு சுவைக்காக சேர்த்துருக்கோம். இதோட 2 பல்லு பூண்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு பூரி சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவும் நார்மலாக பூரி சாப்பிடும் போது இருக்கிற அந்த ஒரு ஏப்பம், அசிடிட்டி எந்த பிரச்சனையும் வராது. ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட, எந்த ஒரு கசப்பு தன்மை, துவர்ப்பு தன்மை எதுவுமே இருக்காதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த பூரி தான் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்க. இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் நார்மலாக வல்லாரக்கீரையை செஞ்சு கொடுத்தா உங்கள் பசங்க வந்து கீரைன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே டைம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பூரி மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். 1.5 கப் வந்து கோதுமை மாவு ஒரு பேசனில் எடுத்துக்கிறோங்க. இந்த 1.5 கப் மாவுக்கு வந்து நம்ம பூரி செய்யும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக நம்ம வந்து 2 ஸ்பூன் வந்து ரவா சேர்த்துக்கலாம். அதாவது வறுத்த ரவையாக இருக்கட்டும், வறுக்காத ரவா எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி இதை வந்து பிசையறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த விழுது பார்த்தீங்களா, அந்த வல்லாரைக்கீரை விழுது பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு நல்லா வந்து எல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு கரெக்டாக ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு 1 மணி நேரம் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா வந்து ஊற வச்சிருங்க. நீங்கள் எப்பயுமே வந்து பூரிக்கு பிசையும் போது ரொம்பவே வந்து திக்னஸாகவே பிசைங்க. ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பூரி வந்து உப்பாது. ஸோ இப்போ நல்லா வந்து ஒரு டைட்டாக நான் வந்து பிசைஞ்சு சாஃப்டாக வச்சுட்டேங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை மாவை எடுத்து பார்ப்போம். ஸோ நார்மலான பூரி நீங்கள் வந்து எப்போவுமே அடிக்கடி பசங்களுக்கு செய்வீங்க. இந்த மாதிரி வல்லாரக்கீரை பூரியை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஆனால் வல்லாரக்கீரையில் தான் செஞ்சதுன்னு சொல்லிட்டு உங்கள் பசங்களுக்கு நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. ஸோ ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்கும். அதே டைம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து பூண்டு, ஜீரகம் எல்லாமே சேர்த்துருக்கோங்க. இப்போ நல்லா சாஃப்டாக குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம 1 மணி நேரம் ஊறினதுனால பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா டைட்டாகவும் நல்லா திக்னஸாகவும் இருக்குது நமக்கு மாவு. இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளை எடுத்ததுக்கப்புறம் நம்ம பூரி சுட்டு நம்ம பசங்களுக்கு கொடுப்போம். எப்பவும் ஒரே மாதிரி வந்து நம்ம பூரி சுடாமல் நீங்கள் வந்து உங்கள் பசங்களுக்கு ஒவ்வொரு கீரையாக கூட இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். நான் வந்து வல்லாரைக்கீரையில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம பூரியை போட்டு பொரிச்சு எடுக்கலாம். பூரி போட்டோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்து பஃபியாக வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்தது. இந்த பூரி பார்த்தீங்கன்னா நார்மலான பூரி மாதிரியே இருந்தது. அதே டைம் டேஸ்ட் மட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து எப்பவும் நம்ம செய்யக்கூடிய பூரி மாதிரியே இருந்தது. அந்த க்ரீன் கலர் கூட அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா அந்த லேயர் லேயராக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெலிசாவும் திக்னஸாகவும் இருக்கிறதுனால நமக்கு பூரி வந்து நார்மலான பூரி மாதிரியே தாங்க இருந்தது. பாருங்க, இப்போ நான் ஒவ்வொன்றா சுட்டு அடுக்கி வச்சுட்டு எங்கள் வீட்டு பசங்க ஓடி ஓடி வந்து இது என்னமா வித்தியாசமாக பூரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து பொட்டேட்டோ குருமா வச்சிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பொட்டேட்டோ குருமா, அதாவது உருளைக்கிழங்கு குருமாவோட இந்த பூரியை தொட்டு சாப்பிடும்போது வேற லெவல் டேஸ்ட்னு தான் சொல்லணும். நீங்களும் இந்த ஹெல்த்தியான வல்லாரை கீரை பூரியை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இப்போ நமக்கு எல்லாமே பூரி செம்ம சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. அப்படியே பிளேட்டில் வச்சுட்டு இதை வந்து உங்களுக்கு முன்னாடி நான் பிரித்து காமிக்கிறேன். அப்படியே லேயர் லேயராக செம்ம சூப்பராக வந்தது. பார்க்கும் போது வேற லெவலுங்க. சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச இந்த ஹெல்த்தி பூரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.